ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கே.பாலாஜி தயாரித்து வசூலில் கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்ட 8 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கே.பாலாஜி தயாரித்து சரியாக ஓடாத படங்களைத்தான் இந்த வீடியோவில் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். 50 நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களை இதில் வைத்துக் கொள்ளலாம். முதலில் உனக்காக நான், சிவாஜி ஜெமினி லட்சுமி நடித்த படம். 35 நாட்கள் வரை ஓடி சரியாக ஓடவில்லை. அடுத்து காவல், தியாகராஜன் நடித்த படம். இந்த படம் 15 நாட்கள் வரை மட்டுமே ஓடி சரியாக ஓடாத படமாகும். அடுத்து மங்கம்மா சபதம், கமல் சுஜாதா நடித்த படம். இந்த படம் 40 நாட்களுக்கு கீழே ஓடி சரியாக ஓடாத படமாகும். அடுத்து குடும்பம் ஒரு கோயில், சிவாஜி லட்சுமி நடித்த படம். இந்த படம் 40 நாட்களுக்கு கீழே ஓடி சரியாக ஓடவில்லை. அடுத்து வைராக்கியம், பிரபு ராதா நடித்த படம். இந்த படம் 40 நாட்களுக்கு கீழே ஓடி சரியாக ஓடவில்லை. அடுத்து என் ரத்தத்தின் ரத்தமே, பாக்யராஜ் மீனாட்சி சேஷாத்ரி நடித்த படம். இந்த படம் 30 நாட்கள் என்ற அளவில் ஓடி சரியாக ஓடவில்லை. அடுத்து திராவிடன், சத்யராஜ் வித்யாஸ்ரீ நடித்த படம். இந்த படம் 15 நாட்களுக்கு கீழே ஓடி சரியாக ஓடவில்லை. அடுத்து குற்றவாளி, ரகுவரன் ரேகா நடித்த படம். இந்த படம் 30 நாட்கள் கீழே ஓடி சரியாக ஓடவில்லை. ஆக இந்த 8 படங்களும் கே.பாலாஜி தயாரித்து சரியாக ஓடாமல் போன படங்களாகும். வசூலில் பின்னடைவாகவே இருந்தது. பொதுவாக இந்த படங்களெல்லாம் 40 நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களாக இருக்கிறது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.